எல்லாருக்குமே கிளியரா இருக்கா? எஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க பார்க்கலாம். லிங்க் மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணி. எஸ், ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓகே வாய்ஸ் வந்து சரியாக கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஸோ மறுபடியும் நான் வந்து வந்திருக்கேன். ஸோ இப்போ என்னோட வாய்ஸ் எல்லாருக்குமே கிளியராக இருக்கா? ஓகே, ஆடியபிளாக இருக்கா அப்படின்றத ஓகே ஒரே கமெண்ட்ல மட்டும் தெரிவிங்க பார்க்கலாம். எஸ், ஓகே. ஸோ இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபம். ஓகே, ஸோ அந்த கார்த்திகை தீபத்தமா பார்த்தீங்கன்னா நம்மளோட T N P S C தரப்புலேருந்து ஓகே ஸோ நோட்டிஃபிகேஷன், அதாவது பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் அப்படின்ற ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? இதற்காக தான் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது. ஓகே, இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் நம்ம உட்காந்துட்டு இருக்கோம், சரிங்களா? ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன மாதிரியான நோட்டிஃபிகேஷன், என்னென்ன மாதிரியான வேகன்சிஸ், அதே மாதிரி என்னென்ன மாதிரியான போஸ்டிங் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகராக நம்ம வெயிட் பண்ணிருந்தோம். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாற்பத்தஞ்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆனுவல் பிளானர் அப்படின்றது வெளியிட்டு இருந்தாங்க, சரிங்களா? இந்த ஆனுவல் பிளானர்ல இந்த டைம் ஓகே ஸோ நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைவேறி இருக்கா? ஓகே, ஸோ அப்படி இல்லையா நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஓகே சார் வேற ஏதாவது போஸ்டிங் வந்து நீங்க எதிர்பார்த்து இருந்தீங்களா? அப்படி வராம இருக்குன்னா ஓகே மறக்காம சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க பார்க்கலாம். என்னோட வாய்ஸ் எல்லாருக்குமே கிளியர் ஆச்சுன்னா ஒரு கமெண்ட்டை மட்டும் தட்டி விடுங்க. ஒரு கமெண்ட்டை மட்டும் தட்டி விடுங்கப்பா. எஸ், ஓகே, வணக்கம் வணக்கம். ஓகே, அப்படியே உங்களோட நண்பர்களுக்கு ஒரு ஷேர் மட்டும் தட்டி விடுங்க பார்க்கலாம். உங்களோட நண்பர்களுக்கு ஒரு ஷேர் மட்டும் அப்படியே பண்ணி விடுங்க. எஸ், கிளியர். எஸ், சுந்தரபாண்டியன் வணக்கம். ஓகே ஓகே, சுந்தர் லக்ஷ்மி வணக்கம். ஓகே, குட் நைட்டா? இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ளே குட் நைட் சொல்றீங்களே. இது குட் நைட் கிடையாது, சரிங்களா? ஸோ குட் ஈவினிங். ஓகே, அப்படிதான் நம்ம வந்து சொல்லணும். ஓகே ஓகே, எல்லாருக்குமே ஒரு ஷேரை போட்டு விட்டீங்களா? Okay, super super super. Okay ஓகேப்பா. ஸோ இந்த டைம் நம்மளோட ஆனுவல் பிளானர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ். Because நம்ம எதிர்பார்க்குற நோட்டிஃபிகேஷன் இல்லை நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனால் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஒன் எக்ஸாமினேஷன், அடுத்து group two examination and then group four examination. இந்த மூணு எக்ஸாமினேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா ஓகே எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு இருக்கோம், சரிங்களா? ஏன்னா நம்மளோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த அளவுக்கு ஆல்ரெடி நம்மளோட குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நம்ம வந்து எழுதியிருப்போம். இன்கேஸ் அதில் வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஓகே ஸோ கட் ஆஃப்ல கூட நம்மளுக்கு வந்து போயிருக்கிறது வந்து வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த டைம் நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனால் அந்த கட் ஆஃப் எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ற மாதிரி நம்ம வந்து படிக்கணும். ஏன்னா போன டைம் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் மந்தே நம்மளுக்கு வந்து ஆனுவல் பிளானர் அப்படின்றது வந்துருச்சு. பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம அதுலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, சரிங்களா? ஸோ நம்ம படிக்கிறது கொஞ்சம் டிலே பண்ணி படிச்சிருப்போம். அப்படிலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஓகே பார்த்துட்டு ஒரு லெத்தாட்சிகளாக கூட நம்ம வந்து விட்டுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்ற ஒரு எக்ஸாமினேஷன் ரொம்ப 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 முக்கியமான ஒரு எக்ஸாமினேஷன் தான். ஏன்னா இதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஓகே T N P S C notification வருமா வராதா அப்படின்ற நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்கு. அது ஒரு பக்கமாக விட்டுருங்க.
என்னதான் நமக்கு வந்து எலெக்ஷன் அப்படின்றது நடந்தாலுமே கண்டிப்பா பார்த்தீங்கன்னா tnpsc தரப்புல இருந்து எக்ஸாமினேஷன் அப்படின்றது நூறு சதவீதம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து இதன் மூலயமா தெரிஞ்சிருச்சு. அப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன வரப்போகுது, ஓகே ரெண்டாவது என்ன எக்ஸாம், மூணாவது என்ன எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டுனா ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா அந்தந்த டிகிரி இல்லை அந்தந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து வரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப ஸோ நமக்கு என்னென்ன மாதிரியான எக்ஸாம்ஸ் அப்படின்றது கண்டக்ட் பண்ண போறாங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் பிரைமரியா நம்ம எல்லாமே படிக்கிறது குரூப் ஒன், அடுத்த பிரைமரியா பார்த்தீங்கன்னா group two, then third one பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர். ஓகே, இது மூணு தான் பார்த்தீங்கன்னா மேஜராக பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டில் நம்ம tnpsc படிக்கின்ற மாணவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காம்படேட் பண்ற ஒரு எக்ஸாமினேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் பொறுத்தளவுக்கு ஓகே இன்டர்வியூ போஸ்டிங் வந்திருக்கு, நான் இன்டர்வியூ போஸ்டிங் வந்திருக்கு, இந்த ஐடி லெவல் இருக்கு தெரியுங்களா, இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டென்டேட்டிவா பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ என்ன சொன்னா இந்த போஸ்டிங் வரப்போதுன்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷனை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கடைசி லைன்ல வந்து ஓகே ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்ல மேபி ஓகே இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்றது நமக்கு வந்து ஒரு டேர்ம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அப்ப இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வந்து ஒரு ஆறு போஸ்டிங் விட்டுருக்காங்களா, இது வந்து கண்டிப்பா பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி அப்படின்றது இருக்கு. ஸோ நான் சொல்ல வர முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்க உட்காந்து படிக்கிறது, உட்காந்து ப்ரிப்பேர் பண்றதை அல்டிமேட்டா உட்காந்து படிச்சுட்டே இருங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன். ஓகே, இதுக்கப்புறம் வேற எந்த சிந்தனைகளும் உங்களுக்கு வந்து தேவையில்ல. ஸோ இந்த டிசம்பர் மூணாம் தேதி கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஓகே ஸோ அடிச்ச அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து tnpsc அடிச்சு, அதனால தான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க, ஆனுவல் பிளானர் அப்படின்றது வெளியிட்டுட்டாங்க. நம்மளோட மக்களுக்கு எல்லாமே கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சந்தோஷமா இருக்கும். அது எவ்வளவு வேகன்சி என்ன அதுன்றலாம் செகண்டரி. ஓகே, இப்போ நம்ம மேஜரா தெரிஞ்சுக்க வேண்டியதுனா நமக்கு எக்ஸாமினேஷன் அப்படின்றது இருக்கு. ஓகே, அது குரூப் ஒன்னா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், அடுத்தது வந்து குரூப் டூவா இருக்கட்டும். ஈவன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன வரப்போகுது அப்படின்னா குரூப் ஒன் தான் வரப்போகுது, ரெண்டாவது வந்து குரூப் டூ வரப்போகுது, மூணாவது தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன வரப்போகுதுன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வரப்போகுது. ஸோ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் இந்த டைம் தான், அதாவது இருபதாம் தேதி நினைக்கிறேன், I think okay December இருபதுன்னு நினைக்கிறேன். ஓகே, அன்னைக்கு தான் நம்மளுக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் அப்படின்றது வரப்போகுது. அப்படின்னு பாக்குறப்ப குரூப் ஃபோருக்கு இன்னும் ஒரு வருஷம் நம்மளுக்கு டைம் இருக்கு. ஓகே, எக்ஸாக்டா சொல்ல போனா ஒரு முன்னூத்தம்பத்தாறு நாளுக்கு மேல, சாரி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு மேல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டைமிங் அப்படின்றது இருக்கு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் ஒனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாலிடா பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த் அப்படின்றது கையில இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட குரூப் டூக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நியர்லி பார்த்தீங்கன்னா ஒரு நைன் டு டென் மந்த் அப்படின்றது இருக்கு. ஸோ அப்போ இந்த டைம் நம்ம என்ன ப்ராப்பரா பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் அந்த சப்ஜெக்டோட கோரை வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதாவது இதற்கு முன்னாடி நம்ம வந்து படிச்சிருப்போம். ஓகே, எப்படி படிச்சிருப்போம்னா, ஓகே ஒரு மார்க்குக்காக நம்ம வந்து படிச்சிருப்போம். சரி ஓகே நம்ம வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் படிச்சிருப்போம். ஆனா நமக்கு வந்து இப்போதைக்கு டைமிங் அப்படின்றது அதிகமாகவே இருக்குப்பா. சரிங்களா? ஸோ எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்றதுக்கான அந்த டைமிங் டூரேஷன் அப்படின்னு நம்மளுக்கு அதிகமாகவே இருக்கு. இது ஈவன் பார்த்தீங்கன்னா புதுசா வந்த ஆஸ்பிரன்ஸா இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம் தெரியுங்களா, அவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலம் அப்படின்றது ஓகே வரக்கூடிய எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு போதுமானது. ஏன்னா நம்மளோட குரூப் ஒன் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு ஓகே நம்மளுக்கு ஜிஎஸ் தான் பார்த்தா மேஜரா ரோல் ப்ளே பண்ணுது. அதே மாதிரி இப்போ குரூப் டூ எக்ஸாம் எடுத்து ஒரு பத்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ், அதை பார்த்தா தமிழும் இருக்க போது ஆஸ் வெல் அஸ் பார்த்தா இங்கிலீஷும் இருக்க போகுது. குரூப் ஃபோர் எடுத்துட்டீங்களா உங்களுக்கு வந்து தமிழ் மட்டும் தான் இருக்க போகுது. சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட மாணவர்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஓகே, ஒரு சில டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதுக்குமே பார்த்தீங்கன்னா நான் எண்ட் ஆஃப் the வீடியோல கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து பதில் சொல்றேன். ஸோ மறக்காம உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா T N P S C தரப்புல வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஓகே, இந்த குரூப் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா ஓகே மேஜரா ரோல் ப்ளே பண்றது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் தான். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஓகே மேத்தமெட்டிக்ஸ், அடுத்தது தான் ஜிஎஸ் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். அப்போ கிட்டத்தட்ட தமிழும் மேத்தமெட்டிக்ஸ் மட்டும் நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா nearly one twenty five questions அப்படின்றது உங்களுக்கு வந்து இருக்க போகுது. அப்போ இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ்க்கு நீங்க என்ன பண்ணணும் சொல்லிட்டு போனா ஓகே ஸோ போராடணும். ஓகே, உண்மையை சொல்ல போனா போராட்டம் செய்ய போறோம். ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எலெக்ஷன் வந்து எப்படி நடக்க போதும், அதற்கு மேல நம்ம மைண்டுக்குள்ள ஒரு எலெக்ஷன் நம்ம வச்சுக்கணும். ஓகே, ஸோ நமக்கு வந்து இந்த குரூப் ஒன் அப்படின்ற ஒரு தேர்தல் நடக்குது, குரூப் ஃபோர் அப்படின்னு ஒரு தேர்தல் நடக்குது, குரூப் டூ அப்படின்ற ஒரு தேர்தல் நடக்குது. இல்ல ஏதாவது ஒரு எக்ஸாம்ல நம்ம கிளியர் பண்ணிடணும், இல்ல ஒரு தேர்தலில் வெற்றி பெற்றணும், அப்படி இல்லையா மூணு தேர்தலையும் நீங்க வெற்றி பெற்றாலும் சூப்பர் தான். ஓகே, ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஆடட் போனஸ் அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லுவோம். ஓகே, ஆனா நமக்கு தேவை என்ன அப்படின்னா ஒரு எலெக்ஷன்லாவது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஓகே வெற்றி பெற்றே ஆக வேண்டும். மேக்சிமம் இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு டிகிரி அப்படின்றத நம்ம கம்ப்ளீட் பண்ணிப்போம். சரிங்களா? கண்டிப்பா ஒரு டிகிரி அப்படின்றத நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிருப்போம். அப்போ அந்த டிகிரி கம்ப்ளீட் பண்ண மாணவர்கள் தயவு செஞ்சு சொல்றோம், குரூப் ஃபோரோட அப்படியே நின்றாதீங்க, குரூப் டூவோட அப்படியே நின்றாதீங்க, குரூப் ஒன்னுக்கு வந்து தயவு செஞ்சு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே, ஏன்னா இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து போஸ்டிங் வரப்போதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் அது எல்லாமே எப்போ நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போனா கண்டிப்பா பாத்தீங்கன்னா நமக்கு நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் okay I think group one பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூன்ல வருதுன்னு நினைக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் ஒரு டூ மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரூப் டூ வருது. அதுக்கப்புறம் ஒரு டூ மந்த்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரூப் ஃபோர் வருது. சரிங்களா? அப்ப சாலிடா நமக்கு வந்து டைமிங் அப்படின்றது அல்டிமேட்டா இருக்குப்பா. அந்த டைமிங்கை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்ற ஒரே விஷயத்துல தான் இருக்கு இந்த டைம் நம்மளோட வெற்றி. ஓகே, போன டைம் நம்ம சொல்லிட்டோம். ஓகே, ஸோ தமிழ் பொறுத்த அளவுக்கு ஒரு ஒரு எழுபது கேள்விகள் நம்ம புத்தகத்துல இருந்து கேட்டாலுமே ஒரு முப்பது கேள்விகள் வெளியிலிருந்து கேட்கறாங்க. இதுல வந்து நிறைய பேர் லக்காலையும் உள்ள போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படியே கூட வச்சுக்கலாமே. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த லக் ஃபேக்டர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்கும். ஏன்னா ஓரளவுக்கு நம்ம குரூப் ஃபோரும் எழுதியாச்சு, குரூப் டூவும் எழுதியாச்சு, லாங்குவேஜ் இப்படிதான் இருக்க போகுதுன்ற ஒரு ஸ்டாண்டர்ட் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. அப்போ அதற்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், நம்மளோட ப்ரிப்பரேஷனை மாத்திக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஸோ நல்லா சொல்றேன், இன்னொரு இது ட்ரிக்கு எப்படின்னா நீங்க வச்சுக்கோங்க. ஓகே, சிம்பிளா சொல்றேன் பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு group one, group two, group four கிட்டத்தட்ட ஓகே நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஓகே அட்லீஸ்ட் நம்ம என்ன பண்ணிப்போம், ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது பாதிக்கு பாதி சிலபஸ் முடிச்சிருக்கோம்னு வச்சுக்கலாம். இல்லையா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்ம படிச்சிருக்க மாட்டோம்னா நூறு சதவீதம் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ்லாம் ரொம்ப கம்மி தான். ஓகே, ஸோ ஓவரால் சிலபஸ்ல தேர்ட்டி பர்சன்டேஜ் மேலே தான் நம்ம வந்து படிச்சிருப்போம். அப்போ நம்ம வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்போ அந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நம்ம ஆல்ரெடி படிச்சாச்சு. அப்போ மீதி நம்ம படிக்க வேண்டியது பார்த்தா மீதி இருக்கக்கூடிய அறுபது பர்சன்டேஜ் தான். அப்போ அந்த அறுபது பர்சன்டேஜ் நம்ம எப்படி படிக்கிறது, எங்கேருந்து படிக்கிறது, இதுதான் நம்மளோட அடுத்த கேள்வி. ஏன்னா நம்ம மறுபடியும் என்ன பண்ண தேவையில்னா அதே நாற்பது பர்சன்டேஜ் இருக்குங்களா அங்கேயே உட்காந்துட்டு இருக்க தேவையில்ல. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த மீதி இருக்கக்கூடிய அறுபது பர்சன்டேஜ் என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும்.
புரியுதுங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து திருக்குறள் சூப்பராக தெரியும் சார், ஆத்திச்சூடி பயங்கரமாக தெரியும் சார், எனக்கு வந்து நாலடியார் நல்லாவே தெரியும் சார், உவேசா அவர்களை பற்றி தெரியும் சார், உவேசா அவர்களை பற்றி என்ன கேட்டாலும் நான் வந்து பயங்கரமாக சொல்கிறோம் சார் அப்படின்னு இருக்கிற ஒரு மாணவன் அல்லது மாணவிக்கு திருப்பி அவங்க உவேசாவே படிக்கிறது வேஸ்ட்டு தானே. ஏன்னா அதை தான் அவங்கள பற்றி நிறைய தெரிஞ்சாச்சுல. அப்போ திருப்பி திருப்பி நம்ம என்ன பண்ண போறோம்னா படிக்க போறதில்ல. ஏன்னா நம்ம வந்து ரிசர்ச் பண்ண போறதில்ல. நல்லா கவனிச்சுக்கோ, நம்ம யாருமே பார்த்தீங்கன்னா TNPSC க்கு பிஹெச்டி பண்ண வரல, நம்ம ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ண வந்திருக்கோம். அப்போ அந்த ஒரு எக்ஸாம்க்கான ஓகே விஷயங்கள் மட்டும் நம்மளுக்கு இப்போதைக்கு தெரிஞ்சா போதுமானது. ஓகே, மற்றபடி கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த அளவுக்கு நீங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுல இந்தியால என்ன நடக்குது அந்த மூல முறுக்கு எல்லாமே நம்ம வந்து படிக்கணும். ஆனா இந்த டாபிக் வைஸ் நீங்க போகும்போது தமிழ் பொறுத்த அளவுக்கு அவங்க என்ன கொடுத்துறாங்களோ அதை மட்டும் நீங்க பாருங்க. அதே மாதிரி ஜிஎஸ் பொறுத்த அளவுக்கு அது இந்தியன் பாலிட்டியா இருக்கட்டும், எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் எதுவாக வேணா இருக்கட்டும். ஓகே, பள்ளிப்பாட புத்தகத்தை தாண்டி இப்போ வெளியில போக தான் போகுது. ஓகே, அதுக்கு எல்லாமே தயாரா இருக்கீங்களா அப்படின்றத உங்களோட கேள்வி. அப்போ பள்ளிப்பாட புத்தகத்தை தாண்டி வெளியில போகுதுன்னா நாங்க எடுத்த உடனே பார்த்தா வெளியில என்னென்ன புக்ஸார் படிக்கிறது அப்படிதான் அடுத்த கேள்வி எல்லாத்துக்குமே வருது. ஓகே, மறக்காம ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்கப்பா. ஓகே, நூத்தி ஐம்பது பேருக்கு மேல இருக்கீங்க, ஆனா லைக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தான் கொடுத்துருக்கீங்க, சரிங்களா? ஸோ மறக்காம ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டு பாருங்க. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம், ஓகே, ஸோ நாளைக்கு வந்து நம்ம வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போறோம், சரிங்களா? போயிட்டு நம்ம மேக்ஸிமம் சாட்டர்டே வந்துருவோம்னு நான் நினைக்கிறேன். ஓகே, வந்ததுக்கப்புறம் ஓகே நெக்ஸ்ட் வீக்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளோட செஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல அல்டிமேட்டா இருக்க போகுது. ஓகே, ஈவன் பார்த்தா group one, group two, group four எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்துருச்சு. ஸோ அதற்கேற்ற மாதிரி நாளைக்கு அப்படியே டிராவல் பண்றப்பே நான் உட்காந்து யோசிச்சிட்டே போவேன். ஓகே, மாணவர்களுக்கு என்ன நம்ம கொடுக்கலாம், என்ன மாதிரி செஷன் கொண்டு போகலாம், மண்டே என்ன கிளாஸ் கொடுக்கலாம், செவ்வாய் என்ன கிளாஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல கொடுக்குற கிளாஸ் வந்து கண்டிப்பா நான் யோசிச்சு தான் போவேன், சரிங்களா? ஸோ அதனால நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன் யூடியூப்ல நம்மளை படிக்கின்ற மாணவர்கள், யூடியூப்ல நம்மளை ஃபாலோ பண்ற மாணவர்களாம் தயவு செஞ்சு சொல்றேன், ரெகுலரா இதுக்கப்புறம் அப்டேட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேங்கிங், எஸ்எஸ்சி, அதே மாதிரி பார்த்தா ரயில்வேஸ், இந்த மாதிரி பார்த்தா நிறைய நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்துருச்சு. ஓகே, ஸோ இதுல சொல்ற மாதிரி தான் அண்ணன் வரார் வழி வீடு அப்படின்ற மாதிரி நம்ம TNPSC annual planner வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மட்டும் நினைச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது ஓகே, ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஓகே நம்மளோட ஒரு அரசு வேலை அப்படின்றது ஓகே நினைவாக போற ஒரு வருடமா இருக்கணுன்றத நான் வந்து கண்டிப்பா உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் பொறுத்தளவுக்கு ஓகே, ஸோ நம்மளோட அடா பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்லைன் கிளாஸஸ், அதே மாதிரி பெய்ட் கிளாஸஸ், இது எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அதே மாதிரி பார்த்தா டெஸ்ட் சீரீஸ்மே பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம வந்து ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ திருப்புமுனை அப்படின்ற ஒரு டெஸ்ட்டுமே பார்த்தா நம்ம வந்து ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் நிறைய பேர் வந்து எழுதிட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் அப்படின்றது பண்ணிட்டு இருக்கீங்கப்பா. ஸோ ரெகுலராக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே போதுமானது. இப்போ உங்களுக்கு வேற டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காம கேளுங்க. ஸோ அபவுட் ஆனுவல் பிளானர் பத்தி, சரிங்களா? எஸ், ஸோ வேற எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்கப்பா. ஜி ரேஷன் ஷாப் வேகன்சி எப்போ சார் வரும் சார்? வர்றதுக்கு கூடிய சீக்கிரம் வந்துடும் சார், கண்டிப்பாக வந்துடும். ஓகே, ஸோ நம்மளும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், வந்துடும் வந்துடும்.
வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லிடுறோம் சார், அப்டேட் பண்ணிடுறோம். இப்போதைக்கு ஆனுவல் பிளானர் வந்துச்சு, நீங்கள் என்ன டிகிரி படிச்சிருக்கீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இருந்து உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லணும். ஓகே, ஸோ நம்மளோட மாணவர்களில் யாராவது என்டிபிசிக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து NTPC யூஜி லெவலுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ அதனால சீக்கிரமா எக்ஸாமினேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டேட்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க, அந்த கோட்டை தாண்டி மறுகோடு தாண்டி போயிட்டாங்க, சரிங்களா? அதனால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றது ரொம்ப கம்மி தான், சரிங்களா? அதனால மேக்ஸிமம் இன்னைக்குள்ளே வந்து அப்ளை பண்றாங்க. நாளைக்குலாம் கொஞ்சம் ஓகே, ஸோ நெட்ஒர்க் டவுன் ஆகும். ஓகே, ஏன்னா நிறைய பேர் வந்து அப்ளை பண்ற எக்ஸாம்ல, அதனால கொஞ்சம் வந்து பஃபர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேவிஎஸ்ஆ இருக்கட்டும், என்விஎஸ், அதாவது கேந்திர வித்யாலயா, நவோதய வித்யாலயா, ஸோ இதற்குமே பார்த்தீங்கன்னா ஓகே வேகன்சிஸ் அப்படின்றது இருக்கு. ஆக்சுவலி இந்த வருஷம் என்னன்னு தெரியல, எல்லாமே நிறைய வந்திருக்கு. நம்ம எதிர்பார்க்காத வேகன்சிலாம் வந்திருக்கு. இந்த கேவிஎஸ், என்விஎஸ்ஆ இருக்கட்டும், அதே மாதிரி சிடெட்டா இருக்கட்டும், பிஓ எக்ஸாமா இருக்கட்டும், அடுத்த வேற என்னது இது எஸ்எஸ்சி ஜிடியா இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து அப்படியே பார்த்தா ஓகே ஆர்ஆர்பி என்டிபிசியா இருக்கட்டும், ஓகே இந்த மாதிரி நிறைய எக்ஸாம். ஈவன் பார்த்தா பேங்க்லாம் வந்து குமிஞ்சு கிடக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். Okay, I B P S P O S I mean I B P S clerk, R R B, அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எஸ்பிஐ, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேங்கிங்லாம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் அப்படின்றது வந்திருக்கும். நம்ம TNPSC க்கு ஓகே இப்போ வந்து அட்ரஸ் அப்படின்றது கிடைச்சிருச்சு. ஓகே, ஸோ நீங்கள் என்ன எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்றீங்க அப்படின்றத மறக்காம இந்த கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேற டவுட் இருந்துச்சுனாலுமே மறக்காம கேளுங்கப்பா. இது வந்து ஒரு ஜென்ரல் லைவ் தான். ஓகே, ஒரு இருபது நிமிஷம் இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படின்றது பார்த்தா, ஏன்னா ஓகே இந்த பிளானரை பார்த்ததுக்கு அப்புறம் ஓகே ஸோ உங்களோட மனநிலைமை எப்படி இருக்கு அப்படின்றத நான் வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா நம்ம என்னதான் வந்து யூடியூப்ல வகுப்புகள் எடுத்தாலும், நம்ம என்னதான் பெய்ட் கிளாஸ் எடுத்தாலுமே okay at the end of the விஷயம் பார்த்தீங்கன்னா போய் சேர்றது உங்கள்கிட்ட தான். அப்போ நீங்க இந்த ஆனுவல் பிளானர் பார்த்தோன்னே ஓகே நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லா வேகன்சியும் இருக்கா, ஓகே எல்லா போஸ்டிங் வந்திருக்கா, இல்லை நீங்க வேற ஏதாவது ஓகே எக்ஸாமினேஷன் எதிர்பார்த்தீங்களா அப்படின்றத மறக்காம அப்படியே கமெண்ட்ல தட்டி விடுங்க பார்க்கலாம். ஓகே, ஸோ மறக்காம ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்கப்பா, ஒரு லைக் மட்டும் தட்டி விடுங்க. ஆக்சுவலி இன்னைக்கு நான் ஆஃபீஸ்க்கு வரல, ஏன்னா இன்னைக்கு வந்து நமக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துட்டாங்க. ஏன்னா சென்னையில சரியான மழை, சரிங்களா? அதனால காலையில கிளம்பிட்டேன். ஓகே, பட் ஆனால் பயங்கர மழை பெஞ்சிருச்சா, பார்த்தா அவங்களே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்ததால இன்னைக்கு என்னால் ஆஃபீஸ்க்கு வர முடியல. ஓகே, எல்லாம் பார்த்தீங்கன்னா நேரில் வந்திருந்தா ஓகே கண்டிப்பாக நம்மளோட ஆனுவல் பிளானர் அப்படின்றத வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். சரி, இருந்தாலும் நம்ம மாணவர்கள் நான் மீட் பண்ணணும், கண்டிப்பாக நான் வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓகே சரி நைட்டு பத்து மணி ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி இப்போதான் போயிட்டு நாளைக்கு வந்து இருமுடி கட்டுறதுக்கான அந்த ஜாமான் பொருட்கள் எல்லாமே வாங்கி இந்த உள்ள எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே சைட் ரூம்ல இருந்து நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ நாளைக்கு காலையில இருமுடி கட்டிட்டு அப்படியே ஐயப்பனை நோக்கி அப்படியே பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். கண்டிப்பா மண்டேல இருந்து தரமான வீடியோக்கள் அப்படின்றது நம்மளோட TNPSC சார்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நம்ம இப்பலேருந்தே என்ன பண்ண போறோம் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ண போறோம். ஓகே, ஈவன் குரூப் ஒன்னா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், குரூப் ஃபோரா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம பண்ண போறோம். அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கணும். இதற்கு முன்னாடி நம்ம வந்து குரூப் ஒன்க்கான ப்ரிலிம்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து கிளாஸஸ் கொண்டு போயிட்டோம். ஆனா இதற்கப்புறம் ஓகே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓகே நம்ம டீமோட ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே, மெயின்ஸும் நம்ம வந்து கொடுக்கலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது குரூப் ஒன்கான மெயின்ஸுமே நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளானர் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. கண்டிப்பா அந்த பிளானர் சக்சீட் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். சக்சஸ் ஆச்சுன்னா கண்டிப்பா ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து மெயின்ஸுக்கான கிளாஸஸ்மே வந்து வரக்கூடிய நாட்கள்ல நம்ம வந்து எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கும். சரிங்களா? எஸ், ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட இம்ப்ரெஷன் எப்படி பாருச்சு? TNPSC ஆனுவல் பிளானர் வந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாமே எங்க இருந்தீங்க? ஓகே, இல்லை இதற்காக தான் எனக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா, இல்லை திருவண்ணாமலையில இருந்து பாக்குறீங்களா நம்ம வீடியோவை? சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, வேற டவுட் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா கேளுங்கப்பா. ஓகே, ஜென்ரல் லைவ் தான் இது, ஜென்ரல் லைவ் தான். ஓகே, வேற டவுட் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா கேட்கலாம். ஆஹ் அதே மாதிரி எனக்கு இன்னைக்கு ஒரு நாலேஜ் ஃபீட்பேக் ஃபார்ம்ல வந்து வந்துருச்சு. அதுல ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து குரூப் ஃபோருக்கு எழுதலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. கிடையாதுப்பா. Okay, only okay general Tamil G S மட்டும் தான் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு இருக்கு. நீங்க குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா ஒரு பக்கம் ஜென்ரல் தமிழ் ஜிஎஸ் இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் ஜிஎஸ் இருக்கும். ஆனா குரூப் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா பியூர்லி தமிழ் மட்டும் தான் இருக்கும். ஓகே, தமிழ் மட்டும் தான் இருக்கும். ஸோ அதனால நீங்க வந்து தமிழ் கிளாஸஸ் அப்படின்றது பார்த்தா ஸ்டார்ட் பண்ற வேண்டியதான். ஓகே, யூடியூப்லயுமே பார்த்தா நம்ம இதுக்கப்புறம் வகுப்புகள் அப்படின்றது பார்த்தா வரக்கூடிய நாட்கள்ல தரமா வந்து நம்ம வந்து போக போறோம். ஆக்சுவலி சொல்ல போனா ஓகே, நம்ம வந்து ஆனுவல் பிளானர் வரும்ன்றது தெரிஞ்சிருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம பிளான் பண்ணி என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா இந்த group one and then group four அடுத்த குரூப் டூக்கான ஃபவுண்டேஷன் கிளாஸ்மே பார்த்தீங்கன்னா அடால வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ அடாவோட பெய்ட் கிளாஸஸ் அப்படின்றது வந்து நீங்க வந்து கண்டிப்பா யூடியூப் கிளாஸஸ் பாக்குறீங்க தெரியுங்களா, அதோட எஃபெக்டிவா பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பெய்ட் கிளாஸஸ் அப்படின்றது நாங்கள் கொடுக்க ரெடியா இருக்கோம். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களோட அரசு அதிகாரி அப்படின்ற ஒரு கனவை எல்லாமே நனவாக்குங்க. சரிங்களா? So yes, any doubt so far? வேற டவுட் இருக்காப்பா? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. வேற டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல நம்ம இந்த லைவை வந்து முடிச்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து ஆனுவல் பிளானர் வந்துருச்சு, உங்களை பார்க்காம இருக்க முடியல. சரிங்களா? அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் வந்து நான் வந்து கொடுத்தே ஆகணும் மக்கள்கிட்ட வந்து அட்லீஸ்ட் வந்து ஓகே அந்த விஷயத்த நம்ம கன்வே பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு ஒரு ஈவெண்ட்டை போட்டு ஓகே ஸோ நம்ம வந்து லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரிங்களா? எஸ், இதே நம்ம ஆஃபீஸில் எடுக்கிற மாதிரி தான் நம்ம டிஜிட்டல் ஸ்க்ரீன்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ வீட்டில் இருக்கிறதால நம்மளுக்கு அந்த ஃபீச்சர்ஸ்லாம் இங்கே கிடையாது. சரிங்களா? அதனால நம்மளோட மொபைல்ல இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த லைவ் அப்படின்றது நான் போயிட்டு இருக்கேன். சரிங்களா? ஓகேப்பா. ஓகே, ஸோ வேற ஏதாவது உங்களுக்கு வந்து நீட்ஸ் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வேற ஏதாவது நம்மளுக்கு ஆன்லைன் சப்போர்ட் தேவைப்படுது இல்லை நீங்க ஓகே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன் சைட்ல இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய விமர்சனங்கள் எல்லாமே நாங்கள் வந்து வரவேற்போம். ஓகே, உங்களுடைய விமர்சனங்கள் எப்பயுமே எங்களுக்கு வந்து வேணும். சரிங்களா? அது நல்ல விமர்சனமா இருந்தாலும் சரி, இல்லை கெட்ட விமர்சனமா இருந்தாலும் சரி, இல்ல ஓகே எது வந்தாலும் okay, so we are acceptable. Okay, கண்டிப்பா வந்து நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஓகே, கண்டிப்பா ஓகே பாசிட்டிவா இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வந்து பாசிட்டிவா வந்து நம்ம எடுத்து போறதுக்கு நூறு சதவீதம் எஃபர்ட் போடும். இன்கேஸ் ஏதாவது நெகட்டிவ் வந்தாலுமே அதை எப்படி பாசிட்டிவா மாத்துறதுல தான் இருக்கணுமே தவிர்த்து ஸோ அந்த நெகட்டிவ்லாம் நம்ம வந்து என்ன பண்ண போறதில்ல, அப்படியே உள்ளெல்லாம் எடுத்துக்க போறதில்ல. அதை அடுத்து வந்து பாசிட்டிவா மாத்துறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட டீம்ல வந்து ஒர்க் பண்ண போறோம். சரிங்களா? ஓகே, ஓகே, செல்வமோட லாஸ்ட் நிற்குது. ஓகே, கொஞ்சம் எல்லாமே ரிப்ளை பண்ணுங்கப்பா. யாராவது ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணுங்க. ஒரு நெட்டு கட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியலையே. ஓகே, ஸோ அதே மாதிரி வந்து ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ் கேட்டிருந்தீங்கப்பா. ஓகே, ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ் அப்படின்றது நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. Okay, Adda twenty four seven mobile ஆப்ல இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து ஆனுவல் பிளானருக்கான அந்த ஷோ போறப்ப ஓகே கூகுள் ஃபார்ம் எல்லாமே ஃபில் பண்ணியிருப்பீங்க தெரியுங்களா? அதுல வந்த கமெண்ட்ஸ் தான் இது, சரிங்களா? ஃப்ரீ டெஸ்ட் வந்து கேட்டிருந்தீங்க. ஃப்ரீ டெஸ்ட் வந்து Adda twenty four seven mobile ஆப்ல அவைலபிளா இருக்கு. ஓகே, ஸோ மறக்காம அதுவும் நீங்க வந்து பாருங்க. ஓகே, சரி, ஓகேப்பா. ஸோ இதுதான் முக்கியமாக சொல்ல வரணும்னு நான் நினைச்சேன். ஓகே, இன்னொரு நாள் ஓகே நம்ம கூடிய விரைவில் நம்மளோட ஸ்டூடியோவில் வந்து மீட் பண்ணலாம். ஓகே, உங்களுக்கு வேற டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, சரிங்களா? அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்றத விட ஆனுவல் பிளானர் வந்த நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஓகே, ஸோ மறக்காம ஓகே அந்த ஆனுவல் பிளானரை ஓகே ஃபோட்டோ எடுத்து ஓகே ஸோ என்ன பண்றீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வீட்டில் எங்கே அதிகமாக பார்ப்பீங்களோ அந்த இடத்துல ஒட்டி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து மைண்ட்ல எப்பவுமே ஃபிக்ஸ் ஆகிட்டே இருக்கும், இந்த எக்ஸாம் இப்போ இந்த எக்ஸாம் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதை நோக்கி ஒவ்வொரு நாளாக என்ன பண்ணிட்டு இருப்போம், நம்ம வந்து எஃபர்ட்டை போட்டு ஓடிட்டு இருப்போம், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நான் சொல்றேன். ஸோ மறக்காம ஒரு பிரிண்ட்டை போட்டு ஓகே நீங்கள் அதிகபட்சம் ஓகே வீட்டில் எங்கே வந்து பார்ப்பீங்களோ அந்த இடத்துல வந்து ஓகே ஸோ பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் okay group one, group two, group ஃபோர்க்கான syllabus எக்ஸ்பிளனேஷனாக இருக்கட்டும், அதே மாதிரி வேர் டு ஸ்டடியாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தா ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸாக இருக்கட்டும், ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே நம்ம பயங்கரமாக கொடுக்க ரெடியாக இருக்கும். ஸோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேக்ஸிமம் என்னோட கோடு வந்து எல்லாருக்குமே தெரியும் நான் நினைக்கிறேன். ஒய் எயிட் த்ரீ சிக்ஸ் இந்த கோடு யூஸ் பண்ணி நீங்கள் எந்த ஒரு ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணாலுமே பார்த்தா உங்களுக்கு வந்து டபுள் எக்ஸ் வேலிடிட்டி, அதை பண்ணால் இரண்டு ஆண்டுகள் அப்படின்றது பண்ணால் உங்களுக்கான வேலிடிட்டி இருக்கும். ஸோ மறக்காம ஓகே அதுவுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் ஃபோருக்கு வந்து லட்சியம் அப்படின்ற ஒரு பேட்ச் இருக்கு. குரூப் ஒன்க்கு பார்த்தீங்கன்னா சிறகுகள் அப்படின்ற ஒரு பேட்ச் இருக்கு. இல்லை எல்லா எக்ஸாமுக்கும் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா combined technical service, group one, group two, group four, interview, non interview எல்லாத்துக்குமே காமனாக பார்த்தீங்கன்னா TNPSC மெஹா பேக் அப்படின்ற ஒரு பேட்ச் இருக்கு, சரிங்களா? ஸோ இப்போதைக்கு ஆக்சுவலி ஆஃபர்ல போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலுமே மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்கள்ட்ட மறக்காம நம்மளோட நம்மளோட வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? எஸ் மக்களே, ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சிடலாம். ஓகே, ரொம்ப டைம் எடுக்க தேவையில்ல, எல்லாமே நல்லபடியாக போய் தூங்குங்க. இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல தூக்கத்தை எல்லாமே போடுவீங்கன்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? ஏன்னா ஓகே ஆனுவல் பிளானர் அப்படின்றது வந்துருச்சு. இது உண்மையா நம்ம TNPSC படிக்கின்ற ஆஸ்பிரன்ஸ்க்கு அந்த ஒரு ஃபீல் என்ன அப்படின்றது கண்டிப்பா புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கூடிய விரைவில் இன்னொரு வீடியோவில் மீட் பண்றேன். Thank you all, thank you so much. இந்த வீடியோவில் அணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். ஸோ மறக்காம உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருக்கு, சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, சரிங்களா? Thank you all, thank you so much.